Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்கும் இந்த காலகட்டத்துல எதிர்கட்சிகளை முடக்குகின்ற வேலைகளை தொடர்ந்து பாஜக பண்ணிட்டே வருதா சொல்லப்பட்டிருக்கு எதிர்கட்சிகளால். அந்த வகையில டெல்லியினுடைய முதல்வர் அவர்கள் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டார். இன்றைக்கு அவர் சிறையில் மறைந்தார். தொடர்ந்து எதிர்கட்சிகளை அல்லது தனக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு கூட்டணியை, வலுவான ஒரு அமைப்பை உருவாக்குகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் சிறை செல்வார்கள் அப்படின்னா இந்த ஜனநாயக நாட்டுக்கு ஒரு பெரிய கேள்வியை ஏற்படுத்தும். இந்த சூழலில் இது போன்ற செயலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது நடைபெற போகிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்திய அரசியல் வரலாற்றில் இரண்டாவது சுதந்திர போராக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், வெள்ளையன் இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான், வெள்ளையனை வெளியேற்றிவிட்டு சுதந்திர இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட போர்தான் சுதந்திர போராட்ட போர். இப்போது இரண்டாவது சுதந்திர போர் என்று சொன்னால், இந்த நாட்டை modi யினுடைய கும்பல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கும்பல் கூறு போட்டு விற்கிறது என்பது மட்டுமல்ல, இந்தியாவுக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அது மாநில சுயாட்சியை உள்ளடக்கி இருக்கிறது, மதச்சார்பின்மையை உள்ளடக்கி இருக்கிறது, பன்முகத்தன்மையை உள்ளடக்கி இருக்கிறது. இதையெல்லாம் விட மேலாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பன்மை கலாச்சாரம் இருக்கிறது அல்லவா, அதை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பதுதான் இந்தியாவினுடைய தாரக மந்திரம், அடிப்படை கோட்பாடு. இவை எல்லாவற்றையும் தகர்த்து விட்டு ஒரே மொழி என்கிறார்கள், ஒரே நாடு என்கிறார்கள், இப்போது ஒரே தேர்தல் என்கிற முழக்கத்தையும் வைத்து விட்டார்கள். அடுத்து ஒரே கட்சி என்கிற நிலைக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். எனவே இந்த போர் என்பது இரண்டாவது சுதந்திர போராக இந்தியா முழுமைக்கும் பார்க்கப்படுகிறது. இப்போது யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று மக்கள் சிந்திக்கவில்லை. மக்கள் மாறாக யார் அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்று சிந்திக்கிற முதல் தேர்தலாக இந்த தேர்தல் தான் இருக்கிறது. இதற்கு முன்னால் நடந்த தேர்தல்களில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டுமா, காங்கிரஸ் கட்சி வர வேண்டுமா என்று மக்கள் வாக்களிக்கிற மனநிலையில் இருந்தார்கள். ஆனால் இப்போதுதான் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சியும் modi யும் அரசியல் அதிகாரத்துக்கு, இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிற இடத்துக்கு வந்துவிடவே கூடாது என்று கருதுகிற அளவிற்கு இவர்கள் எல்லா வகையிலும் எல்லாவற்றையும் சிதைத்து போட்டிருக்கிறார்கள். உதாரணமாக அமலாக்கத்துறையை இவர்கள் சிதைத்திருக்கிற அந்த போக்கு இருக்கிறது அல்லவா, 99.9% ஒரு அரசு பயங்கரவாத நிறுவனமாக அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மாறி போயிருக்கிறது. எதற்கெல்லாம் அதை பயன்படுத்தினார்கள் என்று பட்டியலிட்டு பார்த்தால் எந்த அளவுக்கு அந்த நிறுவனம் சீர்கேடு அடைந்து சிதலமடைந்து போயிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய தமிழ்நாட்டில் சேலத்தில் ஒட்டிய வயிறோடு இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகள் தன்னுடைய நிலத்தை ஒரு ரியல் எஸ்டேட் அதிபருக்கு தரவில்லை என்கிற ஒற்றை காரணத்திற்காக அந்த ரியல் எஸ்டேட் அதிபர் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட பொறுப்பில் இருக்கிறார். அந்த நிலத்தை பறிக்கிற வேலையை செய்வதற்கு அவருக்கு உறுதுணையாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அந்த ஏழை விவசாயிகளுக்கு சாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பிய செய்திகளை நாம் பார்த்தோமா இல்லையா? ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் வேலையை ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிக்கு இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கேவலமான நடவடிக்கை. அதற்கு அடுத்த கட்டமாக இப்போது நாட்டு மக்களிடத்திலே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர வழக்கு. இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி 59% நிதியை பெற்றிருக்கிறது. மொத்தமாக 13,000 கோடி ரூபாய் என்று சொன்னால் ஏறக்குறைய 6,800 6,700 கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி மட்டும் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதை பெற்றுத் தருகிற வேலையை, நிதி வசூல் செய்து தருகிற வேலையை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்திருக்கு. ஃபியூச்சர் கேமிங் அண்ட் நிறுவனம் 490 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அந்த நிறுவனத்திடமிருந்து முடக்குகிறார்கள் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள். அடுத்த 3 மாத காலத்தில் அவர் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த தேர்தல் பத்திரத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு தருகிறார். அவருடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள் விடுவிக்கப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் எல்லா நிறுவனங்களையும் அச்சுறுத்தி ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் ரைடு நடத்தி அந்த நிறுவனங்களுடைய சொத்துக்களை முடக்கி உன்னுடைய சொத்துக்களை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீ தேர்தல் பத்திரத்தின் மூலமாக நிதி கொடுக்க வேண்டும் என்று மிரட்டித்தானே இப்போது இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதைவிட ஒருபடி மேலே நீங்க எல்லோரையும் ஒடுக்குகிறார்கள் என்று சொன்னதன் மூலமாக நேற்றைக்கு முன்தினம் சட்டத்துறையினுடைய அமைச்சராக, டெல்லியினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அதிசி சொன்ன செய்தியை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். சரத் ரெட்டி என்பவர் தான் அந்த மதுபான கொள்கை வகுக்கப்பட்ட வழக்கில் இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால், மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களே, அதில் 6வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர். 30% அவர்தான் லாபத்தை கொண்டு போய் அரவிந்த் கெஜ்ரிவால் இடத்திலே கொடுத்தார் என்பதுதான் பிரதானமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் நவம்பர் மாதம் 2022 ஆண்டு அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் வாயால் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லவே இல்லை. அதன் பிறகு அவருக்கு ஒரு மெடிக்கல் பெயிலை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒப்புதலோடு தருகிறது. நீதிமன்றம் அந்த மெடிக்கல் பெயில் கொடுத்ததற்கு பிறகு அவர் வெளியிலே வருகிறார். ஜூன் 2023 ஆண்டு சொல்கிறார், இந்த வழக்கிலே பிரதானமாக சேர்க்கப்பட வேண்டியவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான், நான் பணத்தை அவரிடம்தான் தருகிறேன் என்று சொல்கிறார். ஏன் நவம்பர் மாதம் சொல்லாமல் ஜூன் மாதம் சொல்கிறார்? மெடிக்கல் பெயில் அப்ளை பண்ணதுக்கு பிறகு சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் அவரிடத்திலே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது என்கிற அதிர்ச்சி செய்தியை அதிசி இப்போது சொல்லி இருக்கிறார். சொல்லி 3 நாட்கள் ஆகிவிட்டதே, வாய் திறந்திருக்கிறதா ஒன்றிய அரசு? வாய் திறந்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள்? இதையெல்லாம் விட கேடுகட்ட ஒரு நிலைமை என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஜூன் மாதம் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறிவிட்டதா? அடுத்து நவம்பர் மாதம் 2023 தேதி அவருடைய சரத் ரெட்டி இயக்குநராக இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய ஏரோபிந்தோ பார்மசி, அதை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களின் சார்பில் 59.5 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு நிதி தரப்பட்டிருக்கிறது. யார் பணம் பெற்றார்கள் என்று வழக்கு, அரவிந்த் கெஜ்ரிவால் சரத் ரெட்டியிடமிருந்து பணம் பெற்றார் என்று வழக்கு. ஆனால் அதற்கான ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. மாறாக பணத்தை பெற்றவர்கள் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி சரத் ரெட்டியிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு சரத் ரெட்டி ஆம் ஆத்மி கட்சிக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பணம் கொடுத்தார் என்று வழக்கு பதிவு செய்கிற ஒரு கேவலமான நிலை இந்தியாவில் இருப்பதை நாம் பார்க்கிறோமே.
இல்லை.
தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் சிதைத்து போட்டு விட்டார்களே. ஒரே நாளில் ராஜினாமா செய்கிறார் தேர்தல் ஆணையர். தேர்தல் கொதிநிலையில இருக்கிறது. பாரா மிலிட்டரி போர்ஸ் எந்தெந்த ஊருக்கு அனுப்பணும்னு பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாநிலங்கள் தோறும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை அழைத்து கருத்து கேட்கிற கூட்டம் நடக்கிறது. ஓரிரு நாட்கள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும் என்று சொல்கிற அந்த அவசரமான பரபரப்பு சூழலில் தேர்தல் ஆணையம் இருக்கிற போது திடீரென ஒரே நாளில் ராஜினாமா செய்கிறார் தேர்தல் ஆணையர். 2 மணி நேரத்தில் அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்கிறார் குடியரசுத் தலைவர். அடுத்த 3 நாளில் வேறு இருவரை தேர்தல் ஆணையராக நியமிக்கிறார்கள். சர்ச் கமிட்டி லிஸ்ட் கொடுத்துதான்னு கேட்டா பதில் இல்லை. நீங்கள் யாருடைய தேர்வை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்கும் பதில் இல்லை. முழுமையாக இந்த எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்றத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர், அவர் நியமித்திருக்கிற கேபினட் அந்தஸ்து இருக்கக்கூடிய அமைச்சர், இவர்கள் மூவரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஆதிரஞ்சன் சௌத்ரி அதிருப்தியை வெளிப்படுத்தி விட்டார் அந்த நியமனத்திலே. எதற்காக அவசர கதியில் இந்த நியமனம்? இந்த நியமனத்தினுடைய வழக்கு நீதிமன்றத்துக்கு போகிறது என்று தெரிந்தவுடன் நீதிமன்றத்தில் அந்த டெஸ்க்கு நம்பர் ஆகிறதுக்கு முன்னாடியே தேர்தல் தேதியை நீங்கள் அறிவிக்கிறீர்கள். இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு நெருக்கடி தொடர்ந்து இந்திய துணைக்கண்டத்தில் எல்லா நிறுவனங்களையும் தன்னாட்சி நிறுவனங்களையும் சிதைத்தாகிவிட்டது. எல்லா துறைகளையும் பால்படுத்தி ஆகிவிட்டது. எல்லா துறையையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போக்குக்கு, திசைவழி போக்குக்கு அவர்களுக்கு துணை நிற்கிற வகையில் மாற்றி இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பது இந்த சுதந்திர இந்தியாவில் இத்தனை ஆண்டு காலத்தில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். ராஜீவ் காந்தி இருந்திருக்கிறார், இந்திரா காந்தி இருந்திருக்கிறார், வாஜ்பாய் இருந்திருக்கிறார். எந்த பிரதமரும் செய்யாத ஒரு துணிகர செயலை இந்த பிரதமர் செய்திருக்கிறார் என்பது இப்போது நாட்டு மக்களை பெரும் கவலையில் ஆழ்த்தி இருக்கிறது. எனவேதான் இந்த நிலை மாறிவிடுமோ, தம்மிடமிருந்து அதிகாரம் கைமாறி விடுமோ என்கிற பதைப்பதைப்பில் எதிர்க்கட்சிகளை முடக்குகிற வேலையை செய்து கொண்டே வருகிறார். ஆனால் இதெல்லாம் அவர்களுக்கு பின்விளைவுகளைத்தான் ஏற்படுத்துகிறது. டெல்லியிலே ஒரு தொகுதியில் 2 தொகுதியில் வெற்றி பெறுகிற வாய்ப்பில் இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போது 7 தொகுதிகளும் பறி போய்விட்டது. பஞ்சாபிலே ஒரு இடம் கூட கிடைக்கப் போவதில்லை. அதே போன்றுதான் ஹேமந்த் சோரன் கைதின் மூலமாக ஜார்க்கண்டிலே ஒரு இடங்களில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற முடியாத நிலை உருவாகிவிடும். இவற்றையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் பழிவாங்குகிற நடவடிக்கையை தொடர்ந்து modi செய்வதன் மூலமாக இந்தியா கூட்டணியினுடைய வெற்றிக்கு மறைமுகமாக modi துணை போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஒரு தேர்தல் நேரத்துல ஜனநாயக ரீதியான மக்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடாம ஒரு அதிகாரத்தின் துணியில எதிர்கட்சிகளை முடக்குவது என்பது மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வராத ஒரு செயலை காட்டுகிறது, அல்லது ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செயலை காட்டுறதுன்றது மிக தெளிவாக இருக்கு. மிக ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி.